ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வீட்டுக்கு தேவையான நிலை கதவுக்கு, ஜன்னல்களுக்கு, உள் கதவுகளுக்கு மரம் குவான்டிட்டி எப்படி எடுக்கிறதுங்கிறத இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த வீடியோவில் ரொம்ப சிம்பிளாக தான் சொல்லியிருப்பேன், ரொம்ப கஷ்டமான விஷயங்கள்லாம் கிடையாது. நம்ம சின்ன வயசில் படித்த ஒரே ஒரு formula volume L into B into H, அந்த ஒரு ஃபார்முலா தெரிஞ்சாலே இந்த குவான்டிட்டியை நீங்களே எடுக்கலாம். ஃப்ரெஷர் சிவில் இன்ஜினியரிங்காக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, first main door and then டோர்னு ஒன்று போட்டிருக்கேன், விண்டோன்னு போட்டிருக்கேன். மெயின் டோருங்கிறது நம்ம வாசுக்கால், அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம 5.5க்கு 7ங்கிற சைஸில் போட்டிருக்கோம். அண்ட் then room door வந்து பார்த்திங்கன்னா 7க்கு 3ங்கிற சைஸில் போட்டிருக்கோம். விண்டோ வந்து 4க்கு 4ங்கிறதுல போட்டிருக்கோம். மெயின் டோருடைய நம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நம்பர் தான் மெயின் டோர் வருது, ஃப்ரண்ட்டில் மட்டும்தான் வரும் நமக்கு. இதே ரூம் டோருங்கிறப்போ நமக்கு 2 நம்பர் வருது. அண்ட் then ஜன்னல் 4க்கு 4 ஜன்னலுங்கிறப்போ 3 நம்பர் வருது. இது எல்லாமே நான் டீ கூட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா எடுத்திருக்கேன். இதில் மெயின் டோருக்கு மட்டும் ஃபஸ்ட்டு குவாலிட்டி எடுத்திருக்கேன். அண்ட் then இது ரெண்டுத்துக்கும் செகண்ட் குவாலிட்டி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட் குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டியை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் டீட்டெயிலாக அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோவில் குவான்டிட்டி மட்டும் பார்ப்போம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மெயின் டோர் வந்து சைஸ் வந்து 5க்கு 4 சைஸாக வந்து பார்த்திங்கன்னா எப்போதும் எடுப்போம். நான் இங்கே நோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஒரு 7 அடி ஃப்ரேம் பீஸாக கட் பண்ணோம்னா மரக்கடையில் ஹைட்டு அதாவது ஹைட்டு 7 அடி இருக்கும், 5 இன்ச்சு 4 இன்ச்சு இப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா இருக்கும் உங்களுக்கு. இதை வால்யூம் ஃபார்முலா போட்டு கணக்கு பண்ணோம்னா டோட்டலாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போது நமக்கு தெரியும் வால்யூமோட ஃபார்முலா வந்து L into B into H. நமக்கு ஹச்சுங்கிறது 7 அடிங்கிறது இங்கே நான் போட்டிருக்கேன். ஆனால் டோட்டலாக இந்த மொத்த இதுக்குமே நம்ம கால்குலேட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்னா இங்கே அடிப்பொடி இருக்குது, இது வந்து பாட்டம் பீஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து 5.5 அடி, டாப் வந்து ஒரு 5.5 அடி பீஸு. இதில் ஃப்ரெஞ்ச் விண்டோ வரதுனால இங்கே குறுக்க ஒரு 7 அடி சட்டம் போட்டிருக்கேன். அது இல்லைன்னா ரெண்டே ரெண்டு தான் வரும். இப்போ இது போட்டிருக்கிறதுனால 7 அடியில் 3 பீஸ் வருது. அப்போது 7 அடியில் எத்தனை பீஸு? 3 பீஸ், அதை எழுதியிருக்கேன். 5 அடியில் எத்தனை பீஸ் வருது? 2 பீஸ், அதையும் எழுதியிருக்கேன். டோட்டலாக கூட்டும் போது நமக்கு 32 அடி வருது. அப்போது நமக்கு ஹைட்டு வந்து 32 அடி தான் நம்ம கால்குலேட் பண்ணணும். அதன்படி வந்து போட்டோம்னா நமக்கு 4.4 CFT கிடைக்குது. இந்த 5 4 டிவைட் பை 144 போட்டிருக்கேன். இதுக்கான காரணம் 144 ஏன் போட்டிருக்கேன்னா, 5 இன்ச்சு 4 இன்ச்சை போயிட்டு ஒரு அடியோட மல்டிப்ளை பண்ண முடியாது. இது கால்குலேட்டரில் எரர்னு வரும். இது நீங்கள் சயின்டிஃபிக் கால்குலேட்டரில் போட்டிங்கன்னா டைரெக்டாக இன்ச்சில் வந்து போட்டுடலாம், ஃபீட்டில் போட்டுடலாம். ஓகேங்களா? இது நம்ம நார்மலான கால்குலேட்டரில் போடும்போது உங்களுக்கு 5 இன்ட்டு 4 டிவைட் பை 144ன்னு போட்டுட்டு தான் இன்ட்டு 32ன்னு போட முடியும். அதில் வந்து இந்த ஃபீட் அண்ட் இன்ச் வந்து நார்மல் கால்குலேட்டரில் போட முடியாது. சிவில் கால்ஸில் யூஸ் பண்ணிங்கன்னா இந்த 144ங்கிறது தான் தேவையில்லை. 5 இன்ச்சு 4 இன்ச்சு அண்ட் then இந்த டோட்டல் ஹைட்டை போட்டிங்கன்னா உங்களுக்கு 4.4 CFT கிடச்சிடும். இப்போ நமக்கு வந்து தேக்கு வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ரூபாய் கிடைக்குதுன்னா 3200 ரூபா நமக்கு ஒரு கனஅடி கிடைக்கிது. அதை மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 4.4ஓட இந்த அமௌண்ட்டை மல்டிப்ளை பண்ணால் தேக்குக்கான அமௌண்ட் கிடச்சிரும். இதில் இழப்பு கூலி இருக்குது, தட்டு தட்டினாலும் போட்டு கொடுப்பாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கன அடிக்கு 150 ரூபா. ஒரு ஒரு ஏரியாலையும் இதோட கம்மியாக கூட இருக்கலாம், இதோட கூட கூட இருக்கலாம். நான் ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபான்னு போட்டிருக்கேன். அதுக்கான அமௌண்ட்டு. இப்போ இதை டோட்டலாக ஆட் பண்ணும்போது நமக்கு மெயின் டோருக்கான டோட்டல் அமௌண்ட்டு கிடச்சிருது. மெயின் டோர் நம்ம 5.5க்கு 7ன்னு போட்டிருக்கோம். அதுக்கான அமௌண்ட்டு இழப்பு கூலியோடு சேர்த்து போட்டிருக்கேன். இதுவே ரூம் டோரு விண்டோ அது வந்து பார்த்திங்கன்னா 4க்கு 3ங்கிற சைஸில் எடுப்போம். நீங்கள் எந்த சைஸில் எடுக்கிறீங்களோ அந்த சைஸை நீங்கள் இங்கே நோட் பண்ணிக்கோங்க. இப்போது நமக்கு வந்து ஒரு ரூம் டோருக்கு இதை வரைஞ்சிருக்கேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு பீஸ் 7 அடி 7 அடின்னு இருக்கும். டாப்பில் 3 அடி இருக்கும். இதுவே பின்வாசலில் போகிறீங்கன்னா கீழே ஒரு 3 அடிங்கிறது வரும் உங்களுக்கு. இது ரூமுக்கு போகிறதுனால இந்த அடிப்பொடி தேவையில்லை. அப்போ 7 அடி 7 அடி 3 அடி அதுதான் நான் இங்கே போட்டிருக்கேன். உங்கள் 7 அடி 7 அடி 3 அடி மொத்தம் எத்தனை டோர்ஸ் வருதுன்னா 2 டோர் வருது. அதான் இன்ட்டு 2ன்னு போட்டிருக்கேன். விண்டோ 4க்கு 4 ஜன்னல். 4க்கு 4 ஜன்னல் எத்தனை வருது? நமக்கு வந்து 3 வருது. ஸோ 4க்கு 4 ஜன்னலை வரைஞ்சிக்கிறேன். அதில் மொத்தம் 3 பாந்து வரும். அப்படின்னா 1 2 3 4, 4 பீஸ் வந்து பார்த்திங்கன்னா வருது. டாப் பாட்டம் அது உங்களுக்கு 2 பீஸ் வருது. டோட்டலாக 4 அடியில் 6 பீஸ் வருது. அதை 4 அடியில் 6 இன்ட்டு எத்தனை நம்பர் ஆஃப் ஜன்னல், எனக்கு 3 ஜன்னல் வேணும்னா இன்ட்டு 3 போட்டிருக்கேன். உங்களுக்கு எத்தனை ஜன்னல் வருதோ அத்தனை ஜன்னல் நீங்கள் போட்டுக்கலாம். இதை டோட்டலாக பார்க்கும்போது டோருக்கு நமக்கு எவ்வளோ ஹைட் வருதுங்கிறது கிடச்சிரும், விண்டோவுக்கு எவ்வளோங்கிறது கிடச்சிரும். இதை நம்ம பழையபடி இங்கே போட்ட கால்குலேஷனை தூக்கி இங்கே அதே மாதிரி போடணும். டோட்டலாக L into B into H போட்டுட்டு நம்மளோட சைஸ் என்ன, மரத்தோட சைஸ் வந்து 4 இன்ச்சு 3 இன்ச்சு டிவைட் பை 12 போட்டிருக்கேன். ஆக்சுவலாக இங்கே 12 கிடையாது, 144 வந்து வரும். 144 இன்ட்டு இந்த வேல்யூ போட்டிங்கன்னா உங்களுக்கு 8.83 CFT கிடைக்குது. இது 8.83 CFTயை வந்து நம்ம 2200 போட்டிருக்கேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது ஃபஸ்ட் கிளாஸு, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் கிளாஸ் டீ கூடு. இதோட ரேட் கம்மியாக இருக்கும் அதை கம்பேர் பண்ணும்போது. அப்போ அதோட போட்டிங்கன்னா அதுக்கான அமௌண்ட்டு, அந்த இழப்பு கூலின்னு போடும்போது எவ்வளோ CFT நமக்கு குவான்டிட்டி கிடச்சிருக்கோ அது இன்ட்டு 150 ரூபான்னு போடும்போது இழப்பு கூலிக்கான அமௌண்ட்டு டோட்டலாக அது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மெயின் டோருக்கான ரேட்டும் தெரிஞ்சிருச்சு, ரூம் டோருக்கான ரேட்டும் தெரிஞ்சிருச்சு. இப்படி தான் ஒரு மரத்துக்கான குவான்டிட்டி எடுக்கணும். இதுக்கு அடுத்து கதவு சட்டம்லாம் இருக்குல்ல ஜன்னலுக்கு, அந்த கதவு சட்டங்களுடைய குவான்டிட்டி எப்படி எடுக்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். மெயின் டோருடைய பலகை எப்படி எடுக்கிறங்கிறதையும் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.